தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல இறைவனுடைய அருட்பெரும் கருணையினாலும் குருவருளாலும் இறைவன் அங்கெங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் நிறைந்திருக்கக்கூடிய நம்முடைய பரம்பொருளாகிய சிவபெருமான் உயிர்கள் எல்லாம் அவரை அறிந்து அனுபவித்து உய்ய வேண்டும் என்பதற்காக அருவம், அருவுருவம், உருவம் என்ற உருவங்களை தாங்கி நமக்கு காட்சியளிக்கின்றான். அந்த வகையில் நம்மளுடைய பவானி திருநகர் என்று சொல்லக்கூடிய திருநணாவிலே பவானியினுடைய ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய ஊராட்சி கோட்டை மலை என்று சொல்லக்கூடிய வேதகிரி மலையினுடைய உச்சியில் இறைவன் சதாசிவ திருமேனியாக அருவுருவ திருமேனியை காட்சி பலரும் கண்டு அந்த காட்சியை தரிசித்திருக்கின்றனர். இது ஒரு அருமையானதொரு அதிசய நிகழ்வாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகின்ற நிலையில் இறைவன் இந்த திருநணாவில் நிகழ்த்தக்கூடிய அற்புதங்கள் எண்ணற்றன என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நம்மளுடைய திருநணா என்று சொல்லக்கூடிய பவானி திருத்தலத்தில் போற்றுதலுக்குரிய நம்மளுடைய திருத்தலம் இந்த திருத்தலம் முக்கூடல் சங்கமம் என்றும் தட்சிண காசி என்றும் பல வகை பெயர்களை பெற்றிருக்கக்கூடிய சிறப்பானதொரு திருத்தலம் இந்த பவானி என்று தற்போது அழைக்கக்கூடிய எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருநணா என்று சொல்லக்கூடிய இந்த திருத்தலம். இது முக்கூடல் சங்கமமாகவும் பலரும் வந்து இங்க புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுகின்ற நிகழ்வாகவும் இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வில்லியம் கேரோ என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேய கலெக்டர் ஒருவர் அவருடைய ஓய்வுக்காக இங்க பயணீர் மாளிகையில் தங்கியிருந்த பொழுது பெருத்த மழையும் இடியுடன் கூடிய நிலையில் அந்த கலெக்டரை காப்பாற்றுவதற்காக ஒரு சிறுமி வந்து வெளியே அழைத்து வந்தார் என்பதும், அந்த சிறுமி வெளியே அழைத்து வந்து வந்தபோது அந்த கட்டிடம் முழுமையாக இடிந்து விழுந்தது என்றும், அந்த மாவட்ட ஆட்சியர் உள்ளே சென்று துவாரத்தின் வாயிலாக வேதநாயகி அம்மனை கண்டபோது இந்த வேதநாயகியே குழந்தையாக வந்து என்னை காப்பாற்றினாள் என்று திருக்கோயிலுக்கு பள்ளியறைக்கு இறைவனுடைய ஊஞ்சல் என்று சொல்லக்கூடிய ஊஞ்சலுக்கு தந்தத்தினாலாகிய ஒரு பல்லாக்கினை கொடுத்திருக்கிறார். இது வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாக எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. அதுபோலவே பல வகையான அற்புதங்கள் நமக்கு அறிந்தும் அறியாமல் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நம்மளுடைய காட்சிக்கு எட்டுகின்ற சில செய்திகளை நாம் இப்பொழுது கண்கூட காண்கின்றோம். நம்மளுடைய இறைவன் எல்லா இடங்களிலும் அங்கெங்கனாதபடி கலந்திருந்தாலும் அட்டமூர்த்தியாக இறைவன் சிறப்பாக விளங்குகிறான் என்பதை நம்மளுடைய அப்பர் சுவாமியை இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இறைவன் எட்டு மூர்த்தங்கள்ல சிறப்பாக வெளிப்பட்டு விளங்குவான் என்று சொல்கின்ற நிலையில் அதில் ஒன்று ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஒன்று. அந்த வகையில் நம்மளுடைய பவானி திருநகரினுடைய ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய ஊராட்சி கோட்டை மலையினுடைய உச்சியில் நேற்றைய தினம் இறைவன் ச சதாசிவ திருமேனி என்று சொல்லக்கூடிய சிவலிங்க திருமேனி புகை மண்டலமாக, அதாவது மேகங்கள் ஒன்று கூடி ஒரு அற்புதமான காட்சியாக அதை நாம் அனுபவிக்கும்படி இறைவன் காட்டியிருக்கிறார் என்பதை சிந்திக்கு பார்க்கும்போது இறைவனுடைய அளப்பெரும் கருணையை நாம் என்னவென்று சொல்வது. நம்மளுடைய பவானி திருநகருடைய பெருமையை பலரும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். இந்த திருத்தலத்தில் ஒரு அடிக்கு ஒரு லிங்கமாக கிட்டத்தட்ட பவானி நகருடைய எல்லை வரை ஆயிரம் சிவலிங்கங்களுக்கு மேலாக அது இந்த இடத்தில் இருக்கிறது என்பதும் வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாகும். அந்த வகையில் இத்தனை சிவலிங்கமும் ஒன்று கூடி உச்சியில் எழுந்தது போல இறைவன் நமக்கு அருமையான ஒரு காட்சியை நல்கி இருக்கின்றான். நம்மளுடைய திருநணாவில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு ஐம்பொன் சிலைகள் செய்திருந்தோம். அந்த ஐம்பொன் சிலைகள் நூறு சிலைகள் செய்து நம் பவானி அருகே செங்காட்டில் ஒரு பெரிய குடமுழுக்கு தமிழகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு நூறு குண்டங்களை அமைத்து திருநெறிய தீந்தமிழ் முறையில் அந்த திருக்குடமுழுக்கை செய்தோம். அந்த திருக்குடமுழுக்கு பவானி சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளையின் வாயிலாக செய்யப்பட்டது. அந்த திருக்குடமுழுக்கினுடைய காலை பொழுதில் இறைவன் ஆகாயத்தில் கூத்த பெருமானாக காட்சி அளி அளித்த செய்தியை எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. இவ்வாறு நாம் எல்லாம் அவனை அவ்வப்போது உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இறைவன் எல்லா வகை தோற்றங்களையும் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார் என்று சிந்தித்து பார்க்கும்போது அவருடைய கருணையும் அவருடைய ஆற்றலையும் நாம் எவ்வாறு அளந்து விட முடியும் என்று யோசித்து பார்க்கலாம். எனவே இந்த காட்சியை கண்டிருக்கக்கூடிய அனைவரும் நமக்கு இறைவன் இவ்வளவு எளிவா எளியவனாக வந்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்து அவனுடைய அளப்பெரும் கருணையை நாமும் அறிந்து போற்ற வேண்டும் என்கின்ற காட்சியை தான் பெருமான் கொடுத்திருக்கிறார். இது சாதாரண மக்களுக்கு கூட நமக்கு கிடைத்திருக்குதுங்கும் போது அவருடைய அளப்பெரும் கருணையை நாம் நினைந்து நினைந்து போற்ற வேண்டும் என்று சொல்லி இதை நம்மளுடைய மக்கள் எல்லாம் வியந்து சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்நிலையில் நம்மளுடைய மக்கள் இதை இதை பற்றி செய்தி என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவானது உங்களிடம் பதிவிடப்படுகிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.